இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆகாஷ் இனியாவை பார்த்து இத்தனை நாள் புத்தகங்கள் எல்லாம் வாங்கி தந்ததுக்கு ரொம்ப thanks என்று சொல்கிறார். அதை கேட்ட இனியா இதெல்லாம் ஒரு விஷயம் என்று சொல்றியான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து இனியா வீட்டை இருந்து ஆஃபீஸுக்கு கிளம்புறார். இதனை அடுத்து ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து நான் செல்வி கிட்ட கேட்கவான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா வேணாம்னு சொல்கிறார். அதை பார்த்த செல்வி அக்கா அம்மா என்ன கேட்க போறான்னு சொல்லி கேளுங்க. அதற்கு பாக்கியா ஒண்ணுமே இல்லை நீ கிளம்புன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து செல்வி ஈஸ்வரியை பார்த்து கலெக்டர் ஆகாசுக்கு உங்க வீட்டு இனியாவை கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட உடனேயே பாக்கியா வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. பிறகு ஈஸ்வரியும் நானும் இதைத்தான் கேட்கணும்னு சொல்லி நினைச்சேன்னு சொல்கிறார். மறுநாள் கல்யாணத்துக்கு தேவையான எல்லா வேலைகளையும் பாக்கியா வீட்டை செய்து கொண்டிருக்காங்க. பிறகு பாக்கியா வீட்டில் இருக்கிற எல்லாரும் கல்யாண மண்டபத்துக்கு போறாங்க. அங்க செல்வியிற புருஷன் ஆகாசுக்கு இப்படி ஒரு நிலைமை வர காரணம் நீதான்னு செல்வியை வந்து புகழ்ந்து தள்ளுறார். இதனை தொடர்ந்து மண்டபத்தில் இருக்கிற எல்லாரும் இப்பதான் இனியா ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாள்னு சொல்கிறார்கள். அதே நேரம் பார்த்து மண்டபத்திற்கு நீதிஷோட அம்மா போய் நிற்கிறார். அதை பார்த்து ஈஸ்வரி ஷோக் ஆகிறார். பிறகு பாக்கியா ஓடி போய் உள்ள வாங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து நீதிஷோட அம்மா ஆகாசை பார்த்து இனியா நல்ல பொண்ணு, இவளை வந்து நல்ல மாதிரி பார்த்துக்கோன்னு சொல்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.